அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் 14 தடவை இந்த சூறாவை நாம் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வியாபாரத்திலே அல்லாஹ் பல மடங்காக அல்லாஹ் நம்முடைய வியாபாரத்தை அல்லாஹ் மாற்றுவான். அதே போன்று நம்முடைய வீட்டிலும் சரி உணவிலும் சரி அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே பல சூறாக்களை வைத்திருக்கின்றான். அந்த சூறாக்களை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் அதற்கு எந்த சிறப்புகளை வைத்திருக்கின்றானோ அந்த சிறப்புகளை நமக்கு வழங்குகின்றான். அதே போன்று ஒரு சூறா தான் இந்த சூறா. அதுவும் இந்த சூறாவினுடைய இந்த வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் 14 தடவைகள் ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய வியாபாரத்தில் லாபத்தை பல மடங்காக அதிகரித்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய வீட்டிலும் சரி உணவிலும் சரி அல்லாஹ் ரிஸ்கை பரக்கத்தை அதிகரித்து தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனை ஓதுவோம். அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்வோம். என்ன துஆ என்றால், லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத்.
என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் 14 தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறிய ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை 14 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் இந்த சிறப்புகளை வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தவறாமல் ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான். வல்லநாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.